எந்தவித அரசு உதவித்தொகையும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த 1000 ரூபாய் உதவித்தொகை தற்போது 2500 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் இந்த உதவித்தொகை ஜனவரி மாத இறுதிக்குள் வழங்கப்படும் என்றும் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்திருக்கிறார்.
அதாவது
நவம்பர்லேயே சொல்லியிருக்கு.
குடும்ப தலைவி எந்த ஒரு உதவியும் பெறாத குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கும் என்று அறிவித்து 1000 ரூபாய் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகிறது. அது இந்த அரசு மேலும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க 2500 ரூபாய் கொடுப்போம் என்று உறுதியளித்திருந்தோம். அது ஜனவரி மாதம் இந்த மாதத்தில் 12ஆம் தேதி பொங்கல், அது பொங்கலுக்கு பிறகு அந்த உதவித்தொகை வழங்கப்படும். அதுக்கான ஜிஓ கொடுக்கப்பட்டு விட்டது. அது வந்து இப்போ 1000 ரூபா கடந்த மாதத்துக்கு இது போடுவாங்க, முதல்ல இப்போ போட்டுருவாங்க. இந்த மாதத்துக்கு அறிவித்த தொகை வந்து 12ஆம் தேதிக்கு மேலே போடுவாங்க.
இந்த மஞ்சள் அட்டைக்குமா சார்? மஞ்சள் அட்டைக்குமா சார்? அந்த மஞ்சள் அட்டைக்கு புதுசாக
இல்லை, இது இப்போ வழங்கப்பட்டு வருகின்ற 1000 ரூபாய் வாங்கி கொண்டிருக்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு மஞ்சள் அட்டைக்கு அறிவித்த பொங்கல் தொகுப்பு புதுச்சேரியில் வழங்கப்பட்டு வருகின்றது.
அறிவிச்சிருக்காங்க. புதுச்சேரி
நேற்று தொடங்கியிருக்கிறோம்.
இல்ல சார், பரிசு தொகையா வழங்காது ஆளுநரோட நீங்க
பரிசு தொகை
அதான் தொகுப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
சந்திச்சிருக்கிறீங்க, இது தொடர்பாக ஏதாவது பேசியிருக்கோமா?
மேலும் நம்முடைய மக்களுக்காக எந்த அளவிற்கு பரிசுகள், எந்த அளவுக்கு ஊக்கத்தொகை இவைகள் வழங்க முடியுமோ அதனையெல்லாம் இந்த அரசு வழங்கும் விரைவில்.